விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நமக்கு புனர்பூசம் மாதிரி தான். ஸோ இந்த புனர்பூசம், விசாகம் இதெல்லாம் குருதசா ஆரம்ப காலம். விசாக நட்சத்திரம் வந்து நமக்கு துலாம் ராசியிலையும் இருக்குது, விருச்சிக ராசியிலையும் இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியில் வர்றவங்களுக்கு அதிகமான வருட காலகட்டம் இருக்கும், 1, 2, 3. அண்டு விருச்சிகத்தில் வரும்பொழுது அதனுடைய வருடங்கள் வந்து குறையும். 16 வருடங்கள் இந்த குருதசா அப்படிங்கிறது. அண்ட் பொதுவாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்த குருதசா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பாலாரிஷ்ட தோஷமுங்கிறது இருக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவர்களுக்கு சின்ன வயசில் இருக்கும். ஸோ இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்து ஒரு 4 வயசில் ஒரு கண்டம், 8 வயசில் இல்லைன்னா 12 வயசுலங்கிற மாதிரி இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் அவங்க ஆயுஷ் ஹோமம்லாம் பண்ணி அந்த ஆரோக்கியத்திற்கு மிருத்யுஞ்சய ஹோமம்லாம் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு அந்த கண்டத்துலேருந்து அந்த குழந்தைங்க தப்பிச்சுக்கலாம். இது பர்சனலாக அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் 8ஆம் பாவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். பொதுவாக இந்த விசாகம், புனர்பூசம் இதெல்லாம் வந்து நமக்கு குறைபாடுகள் வந்து இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய இந்த லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா பிறக்கிற அந்த 5-6 வயசுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று உண்டு, இருமிண்டே இருக்குங்க இந்த குழந்தைங்க. So which for a later stage வந்து அது டியூபர்குலோசிஸாக மாறும். ஸோ அந்த லங்ஸு சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த குரு பகவான் வந்து கொடுக்க வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஒரு 99% இருக்குது. அப்போது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதே மாதிரி பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த நுரையீரல் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அவங்களுக்கு சட்டுன்னு இம்யூனிட்டி குறைவாக இருக்கும். அண்ட் ஆரம்ப சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சியில் ராசி பலன்களை பார்த்ததோடு மட்டுமல்லாமல் நமக்கு விசாக நட்சத்திரத்துக்கான ஆரம்ப தசா காலத்தையும் பார்த்தோம். இந்த நாள் நல்ல நாளாக அமைய நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.